அண்ணாமலையை முதல்வர் வேட்பாளராக அறிவியுங்கள், பாஜகவுக்கு ஓபிஎஸ் ஆதரவு பிரமுகர் திடீர் அட்வைஸ். அண்ணாமலையை முதல்வர் வேட்பாளராக அறிவியுங்கள் என்று தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு திடீர் அட்வைஸ் செய்துள்ளார் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் மாவட்ட செயலாளர் எம் வி சதீஷ். பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகிய அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வத்தை இணையதளம் மூலமும் வலைதளம் மூலமும் தொடர்ச்சியாக விமர்சித்து வரும் கிஷோர் கே சாமி மீது சதீஷ் இன்று டிஜிபி அலுவலகத்தில் புகார் கொடுத்துள்ளார். கிஷோர் கே சாமியின் பின்னணியில் இருப்பது முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி என்று கூறியிருக்கும் சதீஷ் கூடவே பாஜகவுக்கு ஒரு அரிய ஆலோசனையையும் கூறியிருக்கிறார். பொதுமக்கள் மத்தியில் மிகுந்த செல்வாக்கு படைத்தவராக உள்ள அண்ணாமலையை முதல்வர் வேட்பாளர் ஆக்குங்கள் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த ஆலோசனை தற்போது அரசியலை மேலும் சூடாக்கியிருக்கிறது.
வாழ்க, இதய தெய்வம் புரட்சி தலைவி நாமம் வாழ்க. மூன்று முறை முதல்வர், கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர், பொருளாளர், இது போன்ற பல பொறுப்புகளை, மிகப்பெரிய உயர்ந்த பொறுப்புகளை வகித்த முன்னாள் முதல்வர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை திரு கிஷோர் கே சுவாமி கிஷோர் கே சுவாமி எடப்பாடி கே பழனிசாமி இன் தூண்டுதலால் கிஷோர் கே சாமி தவறான முறையில் ஐயா அவர்களை இணையதளத்தில் கொலை மிரட்டல் மற்றும் ஃபில்தி லாங்குவேஜஸ் அவர் திருப்பி பெற வேண்டும். அவர் வந்து இணையதளத்தின் மூலியமாக தமிழகம் ஃபுல்லா வந்து அவர் அப்பாலஜி கேட்கணும். அது மட்டும் இல்லாம நம்ம இன்னைக்கு வந்து திரு உயர் திரு டிஜிபி ஐயாவுடைய கேம்ப்ல இன்னைக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுத்திருக்கோம். ஐயா நாலேஜுக்கு அதை கொண்டு போயிருக்கோம். இதை வந்து உடனடியா சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கணும்ன்றத தீர்க்கமா நாங்க வந்து எங்க எங்க தரப்புல இருந்து எதிர்க்கிறோம், சொல்றோம். அது வந்து போர்க்கால அடிப்படையில டிஜிபி ஐயா நடவடிக்கை எடுப்பாங்கன்ற நம்பிக்கையோட இன்றைய தினம் வந்திருக்கும்.
சார், பாஜக கூட்டணியை விட்டு ஐயா அவர்கள் வெளியில வந்ததுக்கு அப்புறம் பாஜக அவர் இல்ல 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 இல்ல, சமூக வலைதளங்கள்ல அவரை பற்றின பல்வேறு அவதூறு கருத்துக்களை வந்து பரப்பிட்டே வராங்க.
இல்ல, இது வந்து கம்ப்ளைண்ட். இது அது ஐயா பெரியவங்க கொடுப்பாங்க, அது நம்ம பேசல.
கிஷோர் சாமி மட்டும் இல்லாத மற்றவர்களும் இது பண்றாங்க. இதை ஏன் இந்த இந்த கூட்டணி விட்டு?
இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறது வந்து சின்ன பின்னமாக்கிட்டாரு அந்த கட்சியை. கட்சி நாளா பிரிஞ்சு போச்சு, சரிங்களா? அதாவது வந்து உண்மையா சொன்னா என்டிஏ கூட்டணியில இன்னைக்கு தமிழக மக்கள் திமுக ஆட்சியில இருந்து தமிழக மக்கள் வந்து விடுபட்டு வெளியே வரணும்னா அண்ணா திமுக வரணும். அண்ணா திமுக இருக்கிற தலைவர்கள் சரியில்லை. இன்னைக்கு எடப்பாடி கே பழனிசாமி மாதிரி ஒரு தலைவர் இருந்தா அந்த அதிமுக வரவே முடியாது. பத்து முறை தோத்திருக்கிறாரு, இனியும் தோக்கதான் போறாரு. எல்லா தமிழ்நாடு ஃபுல்லா சுற்றுப்பயணம் போறாரு. பத்து லட்சம் இருபது லட்சம் சேர்த்து கூட்டத்தை சேர்க்கிறாரு. அன்னைக்கு அம்மா வரும்போது இந்த மாதிரி கூட்டம் சேர்ந்துதா? காசு கொடுத்தா கூட்டம் ஆட்டோமேட்டிக்கா மகளிர் வந்தாங்க. இன்னைக்கு மகளிர்கள் வராங்களா? இன்னைக்கு எந்த மகளிர் வராங்க? இன்னைக்கு எல்லா கட்சியிலும் பிரிஞ்சு ஓடிவிட்டாங்க. எடப்பாடி கே பழனிசாமி இருக்கிற வரைக்கும் அதிமுக வர்றது கஷ்டம். என்னுடைய சின்சியர் அட்வைஸ் வந்து பிஜேபிக்கு என்னன்னா, பிரைம் மினிஸ்டருக்கும் சரி அமித்ஷாஜிக்கும் சரி, என்னோட சின்சியர் அட்வைஸ் என்னன்னா, நீ என்டிஏ கூட்டணியில தைரியமா, உங்களுக்கு தைரியம் இருக்கு அப்படின்னா நீங்க தைரியமா அண்ணாமலை வந்து முதலமைச்சர் அறிவிங்க. அண்ணாமலை வந்து மக்கள் விரும்புறோம். இன்னைக்கு வந்து அதே நீங்க வந்து அதிமுக பாத்தீங்கன்னா அதர் தலைவர் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, அதை நான் பேர் சொல்ல விரும்பல, சரிங்களா? இந்த என்டிஏ கூட்டணி நீங்க ஸ்டஃபா இருக்கீங்க, அதிமுக வந்து நீங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறீங்க, கைட் பண்றீங்கன்னா கண்டிப்பா அண்ணாமலை முதலமைச்சர் ஆக்குங்க. நல்ல தலைவர் வந்து எல்லாரும் பாராட்டுவாங்க, மக்கள் விரும்புவாங்க, சரிங்களா? அதனால வந்து ஐயாவை பொறுத்த ஐயாவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அதிருப்தி எல்லாம் கிடையாது. இன்னைக்கு அதிமுக ஐயா தான், ஒருங்கிணைப்பாளர் ஐயா தான், மக்களுக்கு தெரியும். அதாவது ரொம்ப கேவலமா ரொம்ப கீழ்த்தனமா தவழ்ந்து வந்து இந்த கட்சியை இந்த ஆட்சியை பிடிச்சிட்டு இருந்தா நீங்க பெரிய ஆள் கிடையாது. புரட்சி தலைவர் உருவாக்குன கட்சி, புரட்சி தலைவர் உருவாக்குன அந்த கட்சிக்கு ஒரே தலைவர் தான் ஐயா ஓபிஎஸ் தான், சரிங்களா? நன்றி.
Okay, thank you.